ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். தினசரி பெரியவா தியானத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து ஆன்மீக அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த நூல் விலைக்கு வேண்டுவோர் Thiru Hexa Rajagopal plus nine one nine six seven seven one four three eight six three என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இன்று மகா பெரியவா என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமா? பாவங்களை போக்கும் உபாயம். நமக்கு அழுக்கு என்பது தேகம். இந்த தேகம் எதனால் வந்தது? பாவத்தினால் வந்தது. அந்த பாவத்தை எதனால் செய்தோம்? கைகால் போன்ற உடல் உறுப்புகள், மனம் முதலியவற்றால் செய்தோம். சுற்றப்பட்டிருக்கும் கயிற்றை அவிழ்க்க வேண்டியிருந்தால் சுற்றிய விதத்திலேயே மறுபடியும் அவிழ்க்க வேண்டும். அதே போல அசத்காரியங்களை சத்காரியங்களாலும் பாவங்களை புண்ணியங்களாலும் தொலைக்க வேண்டும். கை கால் போன்ற உடல் உறுப்புகள், மனம் முதலியவற்றால் செய்யப்பட்ட பாவங்களை இந்த உறுப்புகளாலேயே தொலைக்க வேண்டும். தானம், தர்மம், கர்ம அனுஷ்டானம், பகவன் நாமாக்களை உச்சரிப்பது, ஆலய தரிசனம் முதலியவையே சத்காரியங்கள். பாவத்தை போக்குவதற்கு இவையே உபாயம். இவற்றால் பாவத்தை போக்கிக் கொண்டு பிறகு ஞான மார்க்கத்தில் ஈடுபட்டு எல்லையில்லாத ஞானமாக ஆனந்தமாக ஆக வேண்டும். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.